வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வந்து இந்த அடை தோசை செஞ்சு சாப்பிட்டே ஆகணும். உங்கள் வீட்டில் என்னென்ன பருப்பு இருக்கோ எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து இந்த பருப்பு தான் போடணும், இந்த பட்டாணி சுண்டல் அப்படின்னு கணக்கே இல்லைங்க. உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வேணுங்கிற அளவு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். காலையில் வந்து சூப்பராக வந்து இது ஊறி வந்திருக்கும். இப்போ வந்து நம்ம இதை மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு இது கூட வந்து வரமிளகா, பச்சை மிளகா உங்களுக்கு எது வேணுமோ அது போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் மிளகு உப்பு போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்சு இது புளிக்கணும் அப்படின்லாம் இல்லை, நம்ம அரைச்சதுமே வந்து தோசை வந்து ஊற்றிக்கலாம். நிறைய பருப்பு சுண்டல் எல்லாமே போட்டிருக்கனால கொஞ்சம் பெருங்காயம் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நம்ம தோசை மெலிசாக ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும். தேங்காய் நெய்யோ நெய்யோ ஊற்றி செஞ்சிங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நார்மலாக சுண்டல் பட்டாணின்னு வேக வச்சு தாளித்து கொடுக்காம இந்த மாதிரி ஒன்றா செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது, தோசை மாதிரின்னு சொல்லி நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.